ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. காலையிலேருந்து வேலைங்க. என்னால் உண்மையாலுமே என்னால் சத்தியமாக முடியலைங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோங்க. இந்த பசங்கெல்லாம் இருக்கிறாங்கல்லங்க, ஒரு உதவி பண்ணலாமில்லங்க. சின்னவன் தான் ஸ்கூலுக்கு போயிட்டா, பெரியவனும் வீட்டில் இருந்தால் வெட்ட சொல்லுவாங்கன்னு அவனும் வெளியில் போயிடுறானுங்க. உண்மையாக என்னாலேயே முடியலைங்க. நான் ஒரு அம்மா க நான் கஷ்டப்பட்டு யாருக்குங்க கொடுக்க போகிறேன் சொல்லுங்கள்? ஆ கொஞ்சம் கூட ஒரு கஷ்டத்தை புரிஞ்சுக்காத பசங்க என்னங்க பசங்க கருமம். என்னாலேயே முடியலைங்க. ரொம்ப மு காலையிலேருந்து ஏழு மணிலேருந்து உட்காந்து வச்சு போட்டு இப்போ தான் எந்திரிச்சு வந்து குளிச்சேங்க. நீ போய் நீ வெடிஞ்சாலும் அந்த வேலையை வெடிகிறதுக்குள்ளார உட்காந்து முடித்து வச்சுட்டு காலையில் பஸ்ஸில் வச்சு விட்ற மாதிரி அந்த அண்ணனும் திட்டுறாங்க, வேலையை முடிக்க முடியல உன்னை அப்படின்னுங்க. நான் என்னதாங்க பண்ணிட்டு நானும் தைச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன். அந்த அண்ணனை நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவங்களுக்கு நம்மளுக்கு விருப்போடு வேலை இருக்குது. இவனுங்கெல்லாம் உதவி பண்ணால் நான் கொஞ்சம் சீக்கிரமாக தைப்பேங்க. இந்த இடத்துல வச்சா தைச்சது தாங்க. அப்புறம் நோம்பி முடிஞ்சிட்டா வேலை இருக்காது. அப்புறம் எல்லா வேலையும் இவங்கள என்ன செய்யவா சொல்கிறேங்க. நாங்கள் பாருங்க பசங்களை வந்துடுவானுங்க. அதுக்குள்ளே நான் ஒரு வீடியோ எடுத்துக்கலாம். நீங்கள் வாருங்க. நம்ம செடியில் வந்த மல்லிகைப்பூ நிறைய பூ வருதுங்க. ஆனால் அது பொறிக்கிறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லைங்க. காலையில் பொறிச்சு கட்டி வச்சதுங்க. நம்ம எப்படி போய் குளிக்காமல் தலை சீவாமல் வைக்கிறதுன்ட்டு இப்போ இதுக்கு பூவுக்காக போய் குளிச்சேங்க. வேறு என்னங்க பண்ண முடியும்? இல்லைன்னா இன்றைக்கி இருக்கிற வேலைக்கு குளிக்கவே தோணாதுங்க. அவ்வளோ வேலைங்க. என்னங்க பண்ணுறது? ஒத்தாசை பண்ணணுமில்லங்க வீட்டில். ஒத்தாசை பண்ணாதாங்க நம்மளுக்கு வேலை செய்ய முடியும். இங்கே பாருங்க, இதில் ஒரு குண்டா நிறைய பூ வந்ததுங்க. எல்லாம் கட்டி வச்சிட்டேங்க. வாங்க வெளியில் போய் செடி காமிக்கிறோம். இன்றைக்கி பாருங்க, ஒன்றுமே செய்யலைங்க. வீடும் கூட்டல, ஒன்றும் கூட்டல. தெரியுதா என்னன்னு தெரியுது. பாருங்க தைச்சிக்கிட்டு இருக்கிற பாருங்க. இதெல்லாமே தைச்சி முடிக்கணுங்க. நான் வேலை ஊறப்பட்டு ரெண்டு கலர் முடித்து மூட்டை கட்டி வச்சுட்டேங்க. இதையும் வெட்டணுங்க. இதெல்லாம் வெட்டி கொடுத்தா நான் பாட்டுக்கு உட்காந்து டக்கு டக்குன்னு தைப்பேங்க. ஆனால் வெட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. நான் ஒரே ஆள் என்ன தாங்க பண்ண முடியும்? ம் சொல்லுங்கள். நானும் வந்து எல்லா கஷ்டமும் கொஞ்சம் தீரட்டு அந்த வண்டி புக்கு கொண்டு போய் பணத்தை கட்டி புக்காக வாங்கலான்னு தாங்க இவ்வளோ தூரம் போராடுறேன். நான் நினச்சேன்னா எனக்கு போய் ஃபோன் வாங்க முடியுங்க. கையில் தைச்ச காசு வச்சு நான் வாங்க முடியும். எனக்குன்னு ஒரு பத்து ரூபாங்க கூட செலவு பண்ணிக்கிறது இல்லை. வாங்க பூச்செடி காமிக்கிறேன். பூச்செடி நிறைய பூ வச்சுருக்குங்க. எனக்கு பொறிக்கிறதுக்கு தான் நேரம் இல்லை.
பக்கத்து வீட்டுக்காரர் வராங்க, அதனால தான் பேசாமல் அமைதியாக இருந்தேன். இங்கே பாருங்க, பூவெல்லாம் நிறைய வைக்குதுங்க. அதுக்கு இப்போ இது க்ளீன் பண்ணுறதுக்கு நேரம் இல்லைங்க எனக்கு. வரானுங்க சின்னவன் வந்தானா வெடுக்குன்னு போனை பிடுங்கிக்குவான். பேசிகிட்டு இருக்க இருக்க அப்பேற்பட்ட பசங்க நான் பெற்று வச்சிருக்கிற பசங்க கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பே இல்லைங்க. எனக்கு வெட்டி கொடுத்தாதானுங்க அது. நான் நானே தைச்சிக்கிட்டு நான் காசை எடுத்துக்கிட்டு நானாக போய் எனக்குன்னு எனக்குன்னு ஒரு பத்து ரூபாய்க்கு போய் ஒன்று வாங்கி திங்க மாட்டேங்க. பசங்களை விட்டு போட்டு எதுவுமே வந்து இவங்கள விட்டு போட்டு ஒரு ஒரு பக்கம் போகிறதுக்கு கூட எனக்கு மனசு வராதுங்க. அப்படி இருக்கிற அம்மாவுக்கு இப்படி ஒரு பசங்கங்க. ஆ அந்த ரவுடி அம்மா மாதிரி இப்போ இருக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் தாங்க நல்ல பசங்க கிடைக்கும். நம்ம இவங்களே உலகம்னு சொல்லி வாழ்கிறோம்ல, அதான் நம்மளுக்கு எந்த ஒரு ஒத்தாசையும் பண்ண மாட்டாங்கங்க. எல்லாம் இந்த காலம் அப்படி இருக்குதுங்க. என்னங்க பண்ணுறது? நல்ல விதமாக நம்மளாம் பசங்களுக்காக சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் ஃபோனு கூட இல்லாமல் ஒரு நல்ல நாள் அதுவுமா ஒரு ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போட முடியுதுங்களா? பெட்ஷீட்டு வாங்கி கொடுத்தனாலும் கொட முடியல. அதுக்கும் அப்படித்தாங்க. வீடியோ எடுத்து கொடுங்க வீடியோ எடுத்து கொடுங்கன்னு கால் விழுகாத குறையா கெஞ்சுறேங்க. அதெல்லாம் கொடுக்குறதெல்லாம் செய்யக்கூடாது. நான் என்ன பெரிய கோடீஸ்வரியா? கொடுக்குறதெல்லாம் தெரியாமல் கொடுத்து செய்யணுங்கிறதுக்கு. ஆ நான் கொடுக்குறத பார்த்தா ஏதோ இன்னும் ரெண்டு பேர் செய்வாங்க. நான் அவங்கள கூட நீ எடுக்க வேண்டாம், நான் கொடுக்குறத என்னை மட்டுமாவது எடுடா அப்படின்னு சொன்னால் ஒருத்தனும் வீடியோ எடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்கறக்கும் வர மாட்டேங்கிறாங்க. நான் கொடுக்கட்டுமா இல்லை நான் வீடியோ எடுக்கட்டுங்களா சொல்லுங்கள்? என்னத்தைங்க சொல்கிறது? நினச்சாலே என்னை நினச்சா எனக்கே பாவமாக இருக்குதுங்க. சரிங்க, நான் எங்கள் அப்பா ஃபோன் வரட்டுங்க. நீ பார் வந்துட்டான், பிடுங்கிக்குவான் ஃபோனை. நான் வச்சிட்றேங்க, பாய்.